Putra Heights எரிவாயு குழாய் வெடிப்புச் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ள முன்னூறு குடும்பங்களுக்கு உதவுவதற்காக பெர்ஜயா கேர்ஸ் அறக்கட்டளை ஒன்பது லட்சம் வெள்ளி நன்கொடையை வழங்கியுள்ளது. பாதிக்கப்பட்டிருப்போரின் நிதிச் சுமையை குறைக்கும் வகையில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா மூவாயிரம் வெள்ளி நன்கொடை வழங்கப்பட்டிருப்பதாக அந்த அறக்கட்டளை தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களின் பிரதிநிதிகளிடம் அதன் தலைவர் தான்ஸ்ரீ வின்சென்ட் தான் நேற்று புத்ரா ஹைட்ஸ் எல்ஆர்டி நிலையத்தில் அந்த நன்கொடையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் மற்றும் கோத்தா கம்யூனிங் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பிரகாஷ் ஆகியோரும் கலந்து கொண்டனர். மலேசியாவிற்கு வருகை தரும் ஆண்டுக்கான தொடக்க விழாவை மலாக்காவில் நடத்துவதற்கு அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. முழுமையான உள்கட்டமைப்பு, வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளை ஈர்க்கக்கூடிய கலாச்சாரம் மற்றும் சுவாரஸ்யமான உணவு பழக்க வழக்கங்களினாலும் இம்மாநிலம் வளமாக இருப்பதால் வரலாற்று சிறப்புமிக்க மலாக்கா தொடக்க விழாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். நேற்று மலாக்கா ஆயர்குரோ அனைத்துலக வர்த்தக மையத்தில் நடைபெற்ற ஈராயிரத்து இருபத்தி ஐந்து மடானி நோன்பு பெருநாள் விருந்துபசரிப்பில் உரையாற்றிய போது பிரதமர் இதனை தெரிவித்தார். இதனிடையே மலாக்காவின் சிறந்த உள்கட்டமைப்புகளினால் முதலீட்டாளர்கள், குறிப்பாக சீனா மற்றும் ஜெர்மனியைச் சேர்ந்த முதலீட்டாளர்களின் முதன்மை தேர்வாக மலாக்கா மாறி உள்ளதை பிரதமர் வெகுவாக பாராட்டினார். புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் வெடிப்புச் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக சிலாங்கூர் வாங்கியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாநில அளவிலான நோன்பு பெருநாள் கொண்டாட்டத்தை மத்திய அரசாங்கம் ரத்து செய்துள்ளது. பிரதமரின் மூத்த பத்திரிகை செயலாளர் துங்கு நஸ்ருல் அபைடா நேற்று சனிக்கிழமை இதனை உறுதிப்படுத்தினார். கொண்டாட்டத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் உணவுப் பொருட்களை அச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் தங்கியிருக்கும் இடங்களுக்கு பகிர்ந்தளிக்குமாறு டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உத்தரவிட்டிருப்பதாக செய்தியாளர்களுக்கான சுகாதார அமைச்சின் வாட்ஸ்அப் குழுவில் பகிரப்பட்டுள்ள ஒரு செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எஞ்சிய உணவுகளை பள்ளிகள், பள்ளிகளின் தங்கும் விடுதிகள், ஆதரவற்ற குழந்தைகள் இல்லங்கள் மற்றும் முதியோர் இல்லங்களுக்கு பகிர்ந்தளிக்குமாறும் அன்வார் உத்தரவிட்டுள்ளார். புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் வெடிப்பு நிகழ்ந்துள்ள பகுதியின் பூஜ்ய நில இறுதி பாதுகாப்பு மதிப்பீடு இன்று ஞாயிற்றுக்கிழமை நிறைவடைந்து விடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் கண்டுபிடிப்புகள் சிலாங்கூர் மாநில பேரிடர் நிர்வாகக் குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் என்று மலேசிய தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை இலாக்காவின் தலைமை இயக்குநர் நூர் ஹிஷாம் முகமது தெரிவித்தார். இந்த இறுதி மதிப்பீடானது வெடிப்பு ஏற்பட்டுள்ள பகுதியில் மட்டுமே மேற்கொள்ளப்படும் என்றும் அப்பகுதிக்கு அருகில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள பகுதிகளை இது உள்ளடக்கி இருக்காது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை பெய்த மழையின் காரணமாக நீர் தேங்கி இருப்பதை தொடர்ந்து பள்ளம் ஏற்பட்ட இடத்திலிருந்து தண்ணீரை வெளியேற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்று பெர்னாமாவிடம் நேற்று அவர் தெரிவித்தார். புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் வெடிப்பு தொடர்பான விசாரணையை விரைவுபடுத்தும்படியும் நேர்மையான வெளிப்படையான விசாரணையாக அது இருக்கும்படியும் எந்த தரப்பினரையும் பாதுகாக்கும் வகையில் இருக்கக்கூடாது என்றும் பாஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ தக்கியுடின் ஹசான் வலியுறுத்தியுள்ளார். எரிவாயு குழாய் வெடிப்புக்கான முழுமையான விசாரணையில் பாஸ் கட்சி நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் எந்த ஒரு நிலையிலும் சம்பந்தப்பட்டவர்கள் பாதுகாக்கப்படக்கூடாது என்றும் அவர் நினைவுறுத்தினார். வெடிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் மனம் கொண்டவர்களுக்கு பாஸ் கட்சி துணை நிற்கும் என்றும் நிவாரண மையங்களில் வசதிகள் குறைபாடுகள் இல்லாமல் அரசாங்கம் செயல்பட பாஸ் கட்சி ஒத்துழைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த எரிவாயு குழாய் வெடிப்பை முன்மாதிரியாக கொண்டு நாட்டின் மற்ற குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகிலுள்ள எரிவாயு குழாய்களின் பாதுகாப்பையும் அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்றும் டத்தோஸ்ரீ தக்கியுடின் ஹசான் வலியுறுத்தினார். எரிவாயு குழாய் வெடிப்பிற்கான விசாரணையில் சம்பந்தப்பட்டுள்ள நிறுவனங்கள், அரசு அமைப்புகள் என விசாரணையின் முழுமையான நடவடிக்கைகள் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்று பாஸ் கட்சி விரும்புவதாக அவர் தெரிவித்தார். அமெரிக்காவிற்கு புலம்பெயர்ந்த வசதி படைத்தவர்கள் அங்கு நிரந்தரமாக தங்குவதற்கு ஏதுவாக நிரந்தர குடியுரிமை வழங்கும் தங்க அட்டையை அதன் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியுள்ளார். தமது முகம் பதித்துள்ள அந்த தங்க அட்டையை அவர் அமெரிக்க ஊடகங்களிடம் அறிமுகப்படுத்தினார். கட்டணம் செலுத்தி விசா பெற தயாராக இருக்கும் நிறுவனங்கள் உட்பட தனி நபர்களை இந்த அட்டை இலக்காக கொண்டுள்ளது. அதோடு வசதி படைத்த மிகவும் திறமையான நபர்களையும் இது இலக்காக கொண்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.